guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் mela thirumanikam aadhi moorthy swami என்கிற iyer swami. இவர் வந்து ஆந்திராவில் கடப்பா மாவட்டம் yerra gundala கிராமத்திலிருந்து வந்த ஒரு andhanar. சிவபெருமான் அசரீரி வாக்காக தனக்கு பூஜை பண்ண வருமாறு அழைக்கிறார். thirumanikam கிராமத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற குப்பனம்பட்டி கிராமத்தில் இருந்த இந்த andhanar mela thirumanikam, அதாவது thirumanikam வருகிறார், இறைவனுக்கு பூஜை பண்றார். இதுக்கு முன்னாடி இந்த இறைவனுக்கு யார் பூஜை பண்ணினார் அப்படின்னா மனுஷங்க கிடையாது. இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். எப்படி இருக்கு பாருங்க. நமது பழமை, நமது பழமையான வரலாறு, பழமையான புராணங்கள் அப்படின்னா தெய்வத்தினுடைய அருளானது எப்படியெல்லாம் அந்த ஆலயத்தில் இருந்திருக்குன்னா ஆச்சரியப்படுவோம். ஒரு ஐந்து தலை நாகம் இந்த sundhareswararukku நித்தமும் பூஜை பண்ணியிருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, வாட்ஸ்அப்பில் சில வீடியோலாம் பார்க்குறோம். ஏதோ கிராமத்தில் இருக்கிற ஒரு பழமையான சிவலிங்க திருமணிக்கு மேலே ஒரு பாம்பு படர்த்து இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த சிவன் அப்படியே சுத்தி இருக்கிறத பார்க்குறோம். தன்னோட உடம்பால சுத்தி இருக்கும். அதை நாகாபரணம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லி சிவனுக்கு சாற்றுகிறோம். எப்படி பாருங்க, நாகாபரணங்கிறோம், நம்ம ஆபரணம் வைக்கிறோம். உண்மையிலே பாம்பு அஞ்சு தலை நாகம் பூஜை பண்ணியிருக்கு sundhareswararukku. அந்த நாகம் பார்க்கறதான், ஆஹா ஒருத்தர் வந்துட்டார் பூஜை பண்றதுக்கு, இவர் பூஜை பண்றார் அப்படின்னு ஐந்து தலை நாகம் பார்த்துட்டு இந்த அந்தணர்கிட்ட சொல்றதான், அந்தணர்கிட்ட நீ கஷ்டப்பட்டு வந்து பூஜை பண்ற, உனக்கு வருமானமும் கிடையாது, நான் தினமும் உனக்கு ஒரு மாணிக்க கல்லை நான் கக்கிறேன், மாணிக்க கல்லு நான் கக்கி கொடுக்கறேன், அந்த கல்லை நீ எடுத்து நீ யார்ட்டியான்னு கொடுத்து வித்துட்டு உனக்கும் டெய்லி சாப்பாட்டுக்கு இந்த கோவில்ல இருக்கிற சிவனோட பூஜைக்கு ரெண்டுக்கும் அந்த கல்லை வச்சு நீ பண்ணு அப்படிங்கிறதான். ஒரு ஒரு நாகம் கக்கிற கல் அப்படிங்கிறது விலை உயர்ந்தது, மாணிக்க கல். அந்த மாணிக்க கல்லை தினமும் ஒரு கல்லு நான் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு அஞ்சு தலை நாகம் அவர்கிட்ட சொல்றது. மாணிக்க கல்லை கக்கி கொடுத்து இவர் பூஜை பண்ணின காரணத்தினால இந்த ஊருக்கு பேர் மாணிக்கம் அப்படின்னு வந்தது. இதுதான் தலபுராணம் சொல்றது. மாணிக்கம் இந்த ஊருக்கு பேரு. மாணிக்க கல்லை நாகம் கக்கி கொடுத்ததுனால மாணிக்கம். அது thirumanikam. திருங்கிறத அடைமொழி. இந்த நாள்ல mela thirumanikam kizha thirumanikam ஊர் பெருசா போச்சு. ரைட்டு. டெய்லி கல்லு கொடுத்தது.
இவர் என்ன பண்ணுவார், இந்த andhanar அந்த நாகத்தை வணங்கிட்டு அந்த கல்லை கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற ஒரு ஜமீன்ல கொடுப்பார். அந்த ஜமீன்ல இருக்கிற ஜமீன்தார்ட்ட விஷயத்தை சொல்லுவார். அவர் பக்தியோடு இருக்கிறவர். ஓ, நாகமே உங்களுக்கு கொடுக்கறது, சிவபூஜை பண்றதுனால உங்களுக்கு கொடுக்கறதுன்னு அவரும் சந்தோஷத்தோட என்ன பண்ணுவார்னா, அதற்கு என்ன பொருள் கொடுக்கணுமோ பணத்தை கொடுத்துடுவார், காசுகளை கொடுத்துடுவார். அந்த நாணயங்களை கொண்டு வந்து தனது வயிற்று பழப்புக்கு, குடும்பத்திற்கு, கோவிலுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வார். நாம நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழுகின்ற போது நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நாம் நேர்மை தவறி நடக்கிறோம், உண்மைக்கு புறம்பாக பேசுகிறோம் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம். இவர் உண்மையா இருந்தார். தினமும் ஒரு கல்லை கக்கியே கொடுத்துட்டே இருந்தது அந்த நாகம், அஞ்சு தலை நாகம். இவருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இந்த அந்தணருக்கு என்ன ஆசை அப்படின்னா, தினமும் நம்ம இங்க பக்கத்துல இருக்கிற கிணற்றுலேருந்து ஜலம் எடுத்து கொண்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றோமே, பக்கத்துல இருக்கிற ஒரு நீர்நிலையிலிருந்து கொண்டு வந்து அபிஷேகம் பண்றோமே, இந்த சிவபெருமானுக்கு, சுந்தரேஸ்வரருக்கு காசியில் இருந்து கங்காஜலம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற. நம்ம நமக்கு தான் புது சட்டை கிடைக்கணும், நமக்கு தான் புது உடுப்பு கிடைக்கணும், நமக்கு தான் நல்ல சாப்பாடு கிடைக்கணும், நாம வாழறதுக்கு நல்ல வீடு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காம, நாம் வாழ்கிற பகுதியில் இருக்கிற கோவிலுக்கும் நல்லது நடக்கணும், இந்த கோவில்ல இருக்கிற இறைவனுக்கும் புது வஸ்திரங்கள் கிடைக்கணும், இந்த கோவில்லையும் திருவிழாக்கள் நன்றாக நடக்கணும், இந்த கோவில்ல இருக்கிற இறைவனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இதைத்தான் சுயநலம் பொதுநலம் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்ப்போம். என்ன பண்றார் இந்த andhanar? என்ன நினைக்கிறார்? காசிக்கு போய் கங்கையில மூழ்கி தனது பாவத்தை தொலைக்கணும்னு நினைக்கல, அதுக்காக போகல. அங்கிருந்து நீர் கொணர்ந்து அந்த தண்ணீரை கொண்டு இந்த சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறார். காசிக்கு சாதாரணமா போக முடியுமா அந்த நாட்கள்ல? பல மாசங்கள் ஆகும், பல மாசங்கள் ஆகும். அப்ப அது வரைக்கும் பூஜை இங்க யார் பண்றது யோசிக்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.